இந்த ஜாதக பதிவானது லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி எங்கு இருந்தால் என்ன பலன்? அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை பாக்கியம், உயர்கல்வி, விளையாட்டு, அது நம்ம நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஐந்தாம் இடம்தான். ஐந்தாம் வீட்டதிபதி லக்னத்தில் இருந்தால், உதாரணத்திற்கு தனுசு லக்னத்தின் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் தனுசு லக்னத்திலேயே இருந்தால் என்ன பலன்? கண்டிப்பாக ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு பேர் சொல்லும் குழந்தைகள், அதாவது சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் பிறக்கக்கூடிய பையன் அல்லது பெண்ணின் மூலம் ஜாதகர் நல்ல பெயர் புகழடைவார். ஐந்தாம் இடங்கிறது புத்திரஸ்தானம். அப்போ ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது தந்தைக்கும் சரி தாய்க்கும் சரி குழந்தைகள் மேலே மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்படும். குழந்தைகளுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுத்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே ஐந்தாம் வீட்டதிபதி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருந்தால் இரண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. பண விஷயங்களில் அந்த பிள்ளைகள் மூலம் ஆதாயம் உண்டு. மிகப்பெரிய படிப்புன்னு எடுத்துக்கலாம். அதாவது டாக்டரேட் பட்டம் வாங்குறது, டாக்டருக்கு படிக்கிறது, இன்ஜினியருக்கு படிக்கிறது, அந்த படிப்பின் மூலம் மிகப்பெரிய ஒரு ஆதாயமும் ஒரு தலைமை பண்பு, நிர்வாக திறமை அனைத்தும் அந்த ஜாதகருக்கு உண்டு. ஜாதகரின் மகனுக்கும் உண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு முயற்சி ஸ்தானம். ஐந்தாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு புத்திர தோஷங்கள் அல்லது குழந்தை பிறப்பு காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள் அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஒரு கட்டத்தில் அவங்க நம்முடைய பேச்சை தாய் தந்தை பேச்சை கேட்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஜாதகருக்கு உண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது நான்காம் இடங்கிறது வண்டி வாகனம். அப்போ குடும்ப கௌரவத்திற்காக அதே மாதிரி மிகப்பெரிய தொழில் அதிபராக விட்டு கொடுத்து வாழ்வராக இருப்பார். இவருக்கு நிறைய நிறைய பெரிய பெரிய நபர்களின் தொடர்பு கிடைக்கும் தொடர்பு கிடைக்கும் அதன் மூலம் ஆதாயம் உண்டு. அரசியல்வாதிகள் தொடர்பு, தொழிலதிபர்கள் மட்டுமல்லாமல் கல்லூரியில் கூட இவர்களுக்கு நிறைய நண்பர்கள். அந்த நண்பர்கள் கடைசி வரைக்கும் பாதியில் விட்டுட்டு போன நண்பர் இல்லாமல் கடைசி வரைக்கும் நண்பர்கள் கூட வருவாங்க. இவர் அதை மெயின்டைன் பண்ணுவார். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஏற்கனவே சொன்ன போல் அறிவாளிகளாக இருப்பார்கள்.
சமூகத்தில் நாட்டம் இருக்கும், கேள்வி ஞானம் உள்ள நபராக இருப்பாங்க. பட்டிமன்றம் நடத்தக்கூடிய நபர்கள், நடுவராக இருக்கிற நபர்கள். ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்டை பக்காவாக வாதம் பண்ணி தன்னுடைய பேச்சு திறமையால் வெற்றி பெறக்கூடிய நபர்களாக இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. அது ஐந்தாம் வீட்டில் ஒரு பிளானட் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது கடைசி வரைக்கும் பெற்றோர்களை பாதுகாக்கக்கூடிய குழந்தைகள். அதாவது இவருக்கு ஐந்தா ஃபார் எக்ஸாம்பிள் தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பெற்றாலும் அல்லது சூரியன் உச்சம் பெற்றாலும் மேசத்தில், அப்போ என்ன ஆகும்? யாருக்கு அப்பாவுக்கு இருக்குன்னா அப்பாவை ஆதரவு கொடுப்பாங்க அந்த குழந்தைகள், அம்மாவுக்கு இருக்குன்னா அம்மாவுக்கு ஆதரவு உண்டு. ஆதரவுனா இவங்களால பண ஆதரவும் கொடுப்பாங்க, உடல் உழைப்பு ஆதரவு. அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். வயது ஆக ஆக பெற்றோர்களை மறந்து விட்டு பிள்ளைகள் பறந்து செல்லக்கூடிய காலகட்டம் இது இப்போ நவீன வாழ்க்கையில். ஆனால் இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அம்மாவுக்கு ஐந்தாம் இடத்துல அவங்களோட சுயஜாதகத்தில் ஐந்தில் சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றோ அல்லது வந்து செவ்வாய் ஆட்சி பெற்று, தனுசு லக்னத்தை சொல்கிறேன், எந்த லக்னமாக இருந்தால் ஐந்தாம் அதிபதி ஐந்தில் ஆட்சி பெற்றாலும் இப்படி எடுத்துக்கொண்டீங்க ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் மீன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் அஞ்சிலே இருந்தாலும் அந்த சந்திரனுடன் குரு சேர்க்கை பெற்றாலும், இதுக்கு மீன லக்னம் குரு அங்கே உச்சமடையும். அப்போ அந்த குழந்தைகள் வந்து இந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்துற டைப்லாம் கிடையாது. அப்பாவுக்காக அம்மாவுக்காக எந்த நிமிடமாக இருந்தால் ஓடி வரக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் மூலம் செ செலவுகள் நிறையா வரும். செலவும் வரும், பகையும் வரும். அம்மா அப்பா பேச்சை கேட்காத நபர்களாக அந்த குழந்தைகள் இருப்பாங்க. எல்லாம் எனக்கு தெரியுங்க, நீங்கள் பேசாமல் இருங்கன்னு அப்பா அம்மாவுக்கு புத்திமதி சொல்கிற மாதிரி சொல்லி இவர்கள் இவர்களாகவே ஏமாற்றிக் கொள்வார்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஞாபக சக்தியெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாகிடும், மறக்கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மறந்துவிடும். அதே ஐந்தாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால், ஏழாம் வீட்டில் இருந்து நல்ல சுபக்கோள்களின் பார்வை பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி அல்லது கணவர் மூலம் மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும். ஏழாம் இடங்கிறது மன வாழ்க்கை. அந்த ஏழாம் வீட்டுக்கு பதினொன்றாம் இடம் வந்து ஐ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடியது, லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஆக ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கையின் மூலம், மனைவி கணவனின் மூலம், அவர்கள் குடும்பத்தார் மூலமும் மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு உடல்நல பிரச்சனைகள், உடல்நல கோளாறுகள், குறிப்பாக குரு எட்டில் உட்கார்றது, அதேபோல் சுக்கிரன் எட்டிலிருந்து மறைவது, நல்ல பிளானட்டு கெட்ட இடத்துல உட்காருது. புதன், சுக்கிரன், குரு பகவான் இவங்களாம் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் மூலம் ஆதாயம் இருக்காது. அப்பா அம்மாவுக்கு வேலையை அந்த குழந்தைகளை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு வேலை மாதிரி ஆகிடும். அது இது வந்து ஒரு தோசை மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் அஞ்சு குழந்தை பத்து குழந்தை பெற்றாங்க, ஓகேங்களா, இருந்தாலும் அவங்க வளர்த்திட்டாங்கன்னா இப்போத்த காலகட்டத்தில் அப்படி கிடையாது. ஸோ அந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு ஐந்தாம் அதிபதி எட்டாம் வீட்டில் அமரும் பொழுது தன் பெற்றெடுத்த பிள்ளைகள் மூலமும் பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி ஆயுள் பலம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைந்த வயதில் பிரச்சனைகள் வரலாம். கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது. ஜனன மரணத்தை எந்த ஜோதிடனாலும் கணிக்க முடியாது. ஏதாவது ஒரு டிசீஸ் உடம்புக்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னா அந்த டிசீஸ் தாத்தா பாட்டியோட ஜீன்லேருந்து வரக்கூடிய டிசீஸாக இருக்கும். அதே மாதிரி ஜாலியாக இருக்கணும். ஊரில் ஒரு தோற்றம், வெளியில் ஒரு தோற்றம், வீட்டில் ஒரு தோற்றம், நண்பர்கள் பக்கத்தில் ஒரு தோற்றம் மாதிரி அவனோட மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஜாதகரோட தந்தை மிக மிக நல்லவராக சிறப்பானவராக இருப்பார். அதே மாதிரி தாயும் தான். அப்பா அம்மா மூலம் மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்த அது சனி அல்லது ராகு கேது சேர்க்கை பெற்றிருக்கும் பொழுது ஜாதகரின் தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு, ஒரு சிலருக்கு மனநிலை பாதிப்பு, அது மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் நல்லபடியாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா. கெட்ட கோள்களோட பார்வை இருந்தால் மட்டும் பிரச்சனை வரும். ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு சிலர் எந்த விதமான செயல்களையும் செய்வதற்கு ரெடியாக இருப்பாங்க. எந்த விதமான செயலும் ஐந்தாம் அதிபதி பத்தில் இருக்கும் பொழுது பணவரவு உண்டு, பணவரவு உண்டு ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது. இப்போ உதாரணத்துக்கு துலாம் லக்னம்னு வச்சுங்களேன். துலாம் லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சனி. அவர் பத்தாம் வீட்டில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் சொந்த தொழில் தான் பண்ணுவார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சொந்த தொழில் தான் பண்ணுவார். குழந்தைகள் மேலே மிக பாசமாக இருப்பார். துலா லக்னத்துக்கு கேந்திர திரிகோணாதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்தில் கடகராசியில் பகை பெற்று இருந்தாலும் அந்த ஜாதகர் யாருக்கும் அடிபணிய மாட்டார். அவர் அடிபணிய வைக்கவும் முடியாது யாருனாலையுமே. ஏன்னா அவர் சுயமாக சந்திய சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பார். அதே மாதிரி அவருடைய மத கோட்பாட்டின்படி நடக்கக்கூடிய ஒரு நபராகவும் அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபராகவும் இருப்பார். ஐந்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது குடும்பத்தில் அமைதியும், குழந்தைகள் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயமும், கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையும், எப்பொழுதுமே தனியாக செல்லாமல் தனியாக இருக்காமல் தன் குடும்பம் இப்போ வந்து உறவுகளே இல்லாமல் தான் இருக்குது. இது ஒரு விதிவிலக்கு. ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் பொழுது. ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்துன்னு வச்சுங்களேன், மனைவி, ஃப்ரெண்ட்ஷிப், அவங்க ரெண்டு பேர்த்து மூலம் ஆதாயம் கிடையாது, நெகட்டிவ் தான். ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு நெகட்டிவ் இம்பேக்ட், ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லாமல் போய்டும். ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், அது போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சுன்னா என்ன நடக்கும்? பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம்னு சொல்கிறோம். அப்போ அந்த அயன சயன போகத்தில் இருக்கும் பொழுது இப்போ துலா லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சனி வந்து கன்னி ராசியில் மறைஞ்சிருதுன்னு வச்சுங்க பன்னெண்டாம் இடத்துல. இப்போ பன்னெண்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், அது புதன் வீட்டில் இருக்குது. அப்போ திருமணமும் தாமதமாகும். அப்படியே கல்யாணம் ஆனால் கூட தான் எதிர்பார்த்த மாப்பிள்ளை அல்லது மனைவி அமையவில்லையோ என்ற ஏக்கம் அடிக்கடி இருந்துகிட்டு இருக்கும். ஐந்தாம் அதிபதி குறிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும் பொழுது அல்லது அசுபகிரகங்களோட பார்வை சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். நண்பர்களே, இது ஒரு பொது விதி. உங்களோட சுயஜாதகத்தில் லக்னம் மாறுபடும், ராசி நட்சத்திரம் மாறுபடும். ஐந்தாம் இடம் எங்கு வேணாலும் இருக்கலாம். அதோட பார்வைகள் சேர்க்கைகள் மாறும். கோச்சாரத்தின்படி ஒரு நல்ல அமைப்பு வரும். தசாபுத்தியின்படியும் நல்லது கெட்டது இரண்டு நடக்கும். இது ஒரு பொதுவான விதி. கண்டிப்பாக ஐம்பது சதவிகிதம் இந்த மேட்சிங் அப்படியே ஒத்து வரும். இப்போ இன்னொன்று என்னோடய மனசில் தோணுச்சு, மறந்துட்டு சொல்கிற துலா லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல துலா லக்னம் அல்லது துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்குதுன்னு வச்சுங்க, தனித்த குரு. குழந்தைகளுக்கு ஒரு சில குழந்தைகள் ஓவர் ஆட்டிசம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த குழந்தைக்கு வரலாம், குறிப்பாக முதல் குழந்தைக்கு. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு அஞ்சில் செவ்வாறாக இருக்குன்னு வச்சுங்க, குழந்தை பிறப்பதில் காலதாமதமாக வாய்ப்பு நிறைய இருக்குது. அதாவது சிம்ம லக்னத்துக்கு அஞ்சில் செவ்வாறாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தாலும், துலா லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தாலும் செவ்வாறாக சேர்க்கை பெற்றிருந்தாலும் குழந்தைகளுக்கு செலவு பண்ணிட்டு தான் இருக்கணும். ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்துகிட்டு இருக்கும், பிரெயின் ரிலேட்டட் பிரச்சனை வரலாம்.
இதில் ஒரு பொது பலன். ஆண் பெண் இருவரின் ஜாதகம் சேரும் பொழுது மன வாழ்க்கை தீர்மானிக்கும். மன வாழ்க்கை தீர்மானிக்கும் பொழுது மகேந்திர பொருத்தம் இருக்கணும். நட்சத்திர பொருத்தத்தில் மகேந்திர பொருத்தமும் ஒரு பொருத்தம் தான். நான் பத்து பொருத்தம் இருந்தாலும் அதுக்கு பத்து மார்க் தான் போடணும் போல. இருவரோட ஜாதக கட்டம் தான் உங்களோட திருமணத்திற்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைகளோட ஸ்டேட்டஸ். அப்போ நம்ம ஜாதகத்தில் நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம் தான் பத்து மார்க் போட்டு மீதி தொண்ணூறு மார்க் இரு பேர் ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதன் பிறகு தான் முடிவு எடுக்கணும். நன்றி நண்பர்களே. இது ஒரு ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். மீதி உங்களோட சுயஜாதகத்தின் தசாபுத்தி லக்ன லக்னாதிபதியை பொறுத்து மாறுபடும். நான் உங்கள் ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி. என்னோட WhatsApp number seven double five zero two three eight four five zero. எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் என்னோடய மொபைல் ஃபோனுக்கு அழைத்து நீங்கள் கேட்கலாம். நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.